வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் இருபத்தி ஒன்று. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. என்னங்க, சித்திரை வைகாசின்னு சொலவடையெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சொலவடை பழமொழியெல்லாம் இருக்குங்க. அதை பார்க்கலாமா?
ஓ, திருநெல்வேலி மாவட்டம் ஒன்று போதுமே, சொல்லிக்கிட்டே போலாம். ஆறு போன போக்குல புள்ள போகுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த கட்டுப்பாடும் இல்லாம இருக்கிறவங்கள பத்தி சொல்றது.
அட ஆமாங்க, ஆத்தங்கரைக்கு போனாலும் ஆத்தூரோட போகாதன்னு திருநெல்வேலியில் இந் இதுவும் ஒரு சொல வழக்கு தாங்க. அதாவது ஆபத்தான இடங்களுக்கு தனியாக போகாமல் பாதுகாப்போட போகணுமா.
ஆமா ஆமா, அதுவும் சரிதானே. அப்புறம் அகல இருந்தா தான் உறவு, கிட்ட வந்தா பகை. இது தெரியுமில்ல உனக்கு?
ஆ தெரியும் தெரியும். திருநெல்வேலிக்காரங்க நல்ல அனுபவத்தில் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது சொந்தக்காரங்களோட ரொம்ப நெருக்கமாயிட்டா அது பகையில தான் முடியும்னு சொல்கிறாங்க. உண்மைதானே?
அது சரி, தமாஷா சொல்லுவாங்களே, இதை நீ கேள்விப்பட்டிருக்கியோ? அகமுடையா கருப்பா போச்சோ ஆத்தோடு போற பிள்ளையா இருக்கு.
அட ஆமாங்க, எதிர்பாராம நடக்கிற விஷயங்களுக்கு சொல்லுவாங்க, அகமுடையான் கருப்பா போச்சோ ஆத்தோட போன பிள்ளையா இருக்குன்னு.
அட ஆமா.
ம்.